இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாத உங்களோட காசையும் நேரத்தையும் மிச்சம் பண்ணி தரக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் 2 குடை மிளகாய் எடுத்திருக்கேன். குடை மிளகாய் வாங்கினீங்கன்னா முதல்ல இதை செக் பண்ணி பாருங்கள். இந்த குடை மிளகாயில் 2 வகையானது இருக்குங்க. இப்போ நான் முதல்ல இருக்கிறத குடை மிளகாய் காட்டுறேன். நீங்களே பாருங்கள், இது ஒரு 4-3 பார்ட்டிஷனாக இருக்குங்க. இன்னொரு வகை குடைமிளகாய் நல்லா பூ போல் இருக்குங்க. அடிப்பகுதியில் அந்த பிரிவு நிறையா இருக்கும், 5, 6ன்னு. நான் முதல்ல இந்த 5, 6 பூ போல் இருக்கிற குடைமிளகாய் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். இதில் ஒரு விதமான இனிப்பு சுவை இருக்கும். இதை பொதுவாக சாலடு, சாண்ட்விட்ஜ், பீஸாவில் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாங்க, கரெக்டாக இருக்கும். இதுவே நீங்கள் நான் வீடியோவில் காமிச்சிருக்கா போல் 3, 4 பிரிவாக இருக்குதுன்னா அதில் ஒரு விதமான கசப்பு சுவை லைட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த குடைமிளகாயை நீங்கள் செய்கிற பொரியலில், கேப்சிகம் கிரேவியில் யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குடைமிளகாயை பார்த்து உங்கள் தேவைக்கு தகுந்தா போல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீடுகளில் முக்கியமான பேப்பரெல்லாம் இருக்கும், ஃபைல் பண்ணி வச்சுருப்போம். அதுபோல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது ஃபைலெல்லாம் பார்த்துட்ருப்போம். அந்த மாதிரி டைமில் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி காஃபியோ டீயோ பாலோ கொட்டிடுச்சுன்னா டென்ஷனே ஆகாதீங்கங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க நாப்கின் எடுத்துக்கலாம். அந்த நாப்கினை இது போல் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பயன்படுத்தி பேப்பரில் கொட்டி இருக்கிற அந்த லிக்விடை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இது நல்லாவே தண்ணியாக உறிஞ்சுக்கும். இதனால பேப்பரில் இருக்கிற அந்த லிக்விட் எல்லாமே இந்த பேடில் அப்படியே வந்துடுங்க. இதுவே நீங்கள் துணியில் துடைக்கும் போது அந்த லிக்விட் கொட்டுன இடத்த தாண்டி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். இந்த மாதிரி நம்ம எடுக்கிறதுனால அந்த லிக்விட்னால பேப்பர் கிளியாது. க்ளீன் பண்ணுறதுக்கும் டக்குன்னு காய வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது, இந்த நாப்கின் நம்ம யூஸ் பண்ண பிறகு இது போல் டிஸ்போஸ் பண்ணுங்கள். இதனால இதை எடுத்து குப்பையில் போடுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் நாப்கின் யூஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பேப்பரில் சுற்றி குப்பையில் போட்டுருவோம். அது போல் செய்யாதீங்க. இது மாதிரி நல்லா குட்டியாக ரோல் பண்ணிக்கோங்க. நாப்கினை நம்ம கிழிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்க கவர் இருக்கும். அந்த கவரை நீங்கள் தூக்கி போடாமல் அதை எப்பயுமே எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கவரில் யூஸ் பண்ண நாப்கினை ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீல் பண்ணிவிட்டு இதை நீங்கள் குப்பை டப்பாவில் போடுங்க. இதை பார்க்கும்போது இதில் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுவே பேப்பரில் போடும்போது அது அவங்களுக்கு தெரியாது, தெரியாமல் அவங்க கைப்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி போடுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பல் விளக்குற பேஸ்ட் காலி ஆயிடுச்சு அப்படின்னா குப்பையில் போடுவோம். இனி அது போல் செய்யாதீங்க. அந்த மாதிரி இருக்கிற காலியான டூத் பேஸ்ட்டை இது போல் வெட்டி எடுத்துக்கோங்க. இதோட கவரை நம்ம இது போல் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் என்ன பயன்படுத்தின இந்த டூத் பேஸ்ட்டை இந்த மாதிரி 4-5 வெட்டி எடுத்திருக்கேன். வெட்டி எடுத்த பிறகு இதில் நல்லா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். என்னதான் toothpaste காலி ஆயிடுச்சுனாலும் இந்த டூத் பேஸ்ட்டோட கவரோட உள் சைடில் நிறையாவே பேஸ்ட்டு இருக்குங்க. அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். உள்ளே இருக்கிற பேஸ்ட்டை இந்த மாதிரி தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டு இந்த கவரை க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க.
இப்போ இதில் நமக்கு சூப்பரான ஒரு லிக்விட் கிடைக்குங்க. இந்த லிக்விடை நம்ம எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் அப்படியே இந்த கவரை குப்பையில் போட்டுட்டிங்கன்னா இந்த toothpaste வேஸ்ட்டாக தாங்க போகும். இப்படி இருக்கிற இந்த லிக்விடை நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற பயன்படுத்துகிற லிக்விடோட கலந்து வச்சுக்கணும். சில நேரம் மாத கடைசியில் இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் காலி ஆகிடும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் புதுசெல்லாம் வாங்காமல் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த toothpaste லிக்விடை இதில் கலந்துக்கலாம். என்கிட்ட இருக்க லிக்விட் ஒரு கால் பாட்டிலுக்கு தான் இருக்கும். மீதி இருக்கிற இந்த ஃபுல் பாட்டிலுக்கும் நான் இந்த லிக்விடை ஊற்றி வச்சுக்க போகிறேன். இதுக்கு பதிலாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு பாட்டிலில் சேர்த்துட்டு இந்த லிக்விடையும் அது கூட கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறதுனால காசு தாங்க மிச்சமாகும். நீங்களே பாருங்கள், இன்னுமே நான் நிறைய லிக்விட் மீதம் வச்சுருக்கேன். இந்த லிக்விட் குறையும் போது மீதி இருக்கிறத இது கூட கலந்து வச்சுக்குவேன். இதனால நம்மளோட காசு மிச்சமாகும். பாத்திரம் கழுவும் போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள், இந்த லிக்விடை நம்ம பயன்படுத்துறதுனால பாத்திரம் எவ்வளோ குயிக்காக தேய்க்க முடியுதுன்னு காட்டுறேன். பொதுவாக சிங்கில் நிறைய பாத்திரம் இருந்ததுன்னா இந்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ணி தொட்டு தொட்டு பாத்திரம் தேய்ப்போம். நம்ம பயன்படுத்தியிருக்க இந்த toothpaste லிக்விடுனால ஒரு முறை நீங்கள் ஸ்க்ரப்பில் தொட்டாலே போதுங்க, நிறைய லிக்விட் வரும். இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போது ஒரு ஒரு பாத்திரமாக கடகடன்னு தேய்க்க முடியும். ஒரு முறை தொட்டுட்டு நான் இந்த பாத்திரங்கள் ஒரு 10-12 போல் தேய்ச்சி எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இதில் toothpaste கலந்துருக்கிறதுனால பாத்திரங்கள் எப்பயும் விட ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். சும்மா பார்க்குறதுக்கு வெள்ளி போல் மின்னுங்க. இது போல் டீ வடிகட்டியெல்லாம் இந்த மாதிரி லிக்விடில் க்ளீன் பண்ணும்போது டீ வடிகட்டியோட ஃபில்டர் கருப்பாக ஆகாதுங்க, ரொம்ப க்ளீனாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற டம்ளர், பழைய தட்டு எதுவாக இருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் நல்லா தெரியும். இதனால வழக்கத்தை விட நம்ம ரொம்ப குயிக்காக பாத்திரம் தேய்க்க முடியும். நார்மலாக அரை மணி நேரம் பாத்திரம் தேய்க்கிறீங்கன்னா இந்த மெத்தடில் செய்யும் போது 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாங்க. அந்தளவு ரொம்ப குயிக்காக தேய்க்கலாம். பாத்திரங்களும் நமக்கு நொடியில் பளிச்சுன்னு இருக்கும். பாத்திரங்களும் அடிப்பகுதியில் கரை கறி பிடிச்சிருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப க்ளீனாகவும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. இனி toothpaste காலி ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் நிறைய சாவி வச்சுருப்போம். குறிப்பாக ஒரு சில சாவியை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அதில் துரு சேர்ந்துருக்குங்க. அந்த சாவி யூஸ் பண்ணி பீரோலையோ கபோர்ட்லேயோ லாக் பண்ணுறதுக்கோ திறக்கிறதுக்கோ பயன்படுத்தும் போது ஸ்ட்ரக்கான போல் இருக்கும். அப்படி அந்த சாவி துரு பிடிக்காமல் இருக்க இல்லை ஸ்ட்ரக் ஆகுதுன்னா கொஞ்சமாக வாசலினை பூசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பீரோவோ கபோர்டோ ஓப்பன் பண்ணி திறக்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக திறந்துடும். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம வீட்டில் கோதுமை மாவு கொஞ்சம் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி வாங்கி வைக்கிற மாவில் வண்டு புழு பூச்சி வராமல் இருக்க டீ வடிகட்டி இருந்தால் போதுங்க. டீ வடிகட்டி இல்லைன்னா ஜூஸ் ஃபில்டர் எது உங்ககிட்ட இருக்குதோ அது இருந்தால் போதும். அது எப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மாவில் நீங்கள் கிண்ணமோ இல்லைனா ஏதாவது பவுலோ போடும்போது தவறி நம்ம கை பட்டுருச்சுன்னா இந்த மாதிரி மாவில் சீக்கிரம் வண்டு புழு பூச்சி வந்துடும். இது போல் நல்லா கைப்பிடி இருக்கிற வடிகட்டி பயன்படுத்துறதுனால மாவில் நம்ம கைப்படாது. மாவை நம்ம எடுக்கும்போது ரொம்ப சுலபமாக எடுக்கலாம். இதனால மாவில் வண்டு புழு பூச்சி வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாவில் ஒரு வடிகட்டி போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு மாவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம வீட்டில் சொரக்காலாம் வாங்குனீங்கன்னா ஒரு முறை இந்த கிரேவி ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த கிரேவி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்துக்கு 2லேருந்து 3 தக்காளி அளவுக்கு நீங்கள் சேர்க்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி மசிஞ்சு வதங்கின பிறகு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 2-3 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதையும் சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பொடிகள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா இது போல் வதக்கிட்டு இதோட பச்சை வாசனை போன பிறகு இது கூட 1 கப் அளவு கடலைப்பருப்பு சேர்க்க போகிறேன். கடலைப்பருப்பு நல்லா தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்த பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற சுரக்காயை இதில் சேர்த்துக்கலாங்க. சுரக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் அதிகமான அளவு நீர்ச்சத்து இருக்குது. அதனால வெயில் காலத்தில் நம்ம இதை சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அதே போல் கொஞ்சம் உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்க அடிக்கடி இதை சமையலில் சேர்த்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடிடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3-3 விசில் விட்டால் போதுங்க. இதில் போட்டிருக்க கடலைப்பருப்பு ரொம்ப மசிஞ்சு வேகக்கூடாது, நல்லா பூ போல் வெந்து வரணுங்க. அப்போ தான் நம்ம கிரேவி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி லேசாக மசிச்சு விடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான சுரக்காய் கடலைப்பருப்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே கறிக்குழம்பு சுவையில் இருக்குங்க. ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மதிய லஞ்சுக்கு செய்யலாம், நைட்டு டின்னருக்கு சப்பாத்திக்கும் இது பொருத்தமாக இருக்கும். நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் அது என்னென்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.